நிராகரிப்பு காரணமும் சுகமும், சிலுவையின் மூலம் தேவனுடைய தீர்வு. மீண்டும் ஒருமுறை உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிராகரிப்பு என்ற கருப்பொருளை குறித்து தொடர்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நிராகரிப்பு என்னும் காயத்திற்கு தேவனுடைய குணமாக்கும் தீர்வை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்வது எனக்கு கிடைத்த பாக்கியமாகும். நேற்று என்னுடைய செய்தியில் நிராகரிப்பு பிரச்சனைக்கு மக்கள் பொதுவாக எதிர்வினையாற்றும் மூன்று முக்கிய வழிகளை விளக்கினேன். முதலாவது, ஏற்றுக்கொள்ளும் நபர், விட்டு கொடுக்கும் நபர். அந்த விட்டு கொடுப்பதிலிருந்து எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் மனப்பான்மைகள் உருவாகின்றன. நான் இதை இவ்வாறாக குறிப்பிட்டேன். நிராகரிப்பு தனிமைக்கு வழிவகுக்கிறது, தனிமை துயரத்துக்கு, துயரம் சுய பரிதாபத்திற்கு, சுய பரிதாபம் மனச்சோர்வுக்கு, மனச்சோர்வு விரக்திக்கு, விரக்தி மரணம் அல்லது தற்கொலைக்கு வழிவகுக்கிறது. இரண்டாவது எதிர்வினை ஏற்றுக்கொள்ளாத நபர். அதை விளக்கும் சொல் அலட்சியம் என்பதாகும். ஒரு வகையான மேலோட்டமான, பகட்டான, ஆனால் போலியான மகிழ்ச்சியாகும். உள்ளான மனப்பான்மை, என்னை காயப்படுத்த மீண்டும் என் அருகில் யாரும் வரமாட்டார்கள், நான் ஒருமுறை காயமடைந்திருக்கிறேன், இனிமேல் இப்படி என்னை காயப்படுத்த யாரையும் நெருங்க விட மாட்டேன் என்னும் சொற்றொடரில் வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே அலட்சியத்தின் இந்த தடை எழுப்பப்பட்டுள்ளது. மூன்றாவது எதிர்வினை எதிர்த்து போராடும் நபர் ஆவார். எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் மனப்பான்மை ஆகியவற்றின் படிப்படியான மாற்றம் இப்படியாக இருக்கும். நிராகரிப்பு மனக்கசப்புக்கு வழிவகுக்கிறது, மனக்கசப்பு வெறுப்புக்கு, வெறுப்பு கலகத்திற்கு, கலகம் பில்லி சூனியத்திற்கு அல்லது பொதுவாக மாய மந்திரத்துக்கு வழிவகுக்கிறது. நான் ஒரு வாலிபனை பற்றி பேசினேன். அவன் ஒரு மோசமான கும்பல் தலைவனாக மாறினான். ஆனால் பின்னர் கிறிஸ்துவிடம் வந்தார். அந்த வரிசை முறை முழுமையுமாக தீர்க்கப்பட்டது. மனக்கசப்பு, வெறுப்பு, கலகம், மாயமந்திரம். நிராகரிப்புக்கு எதிர்வினையாற்றும் இந்த மூன்று வழிகளிலும் பொதுவான ஒரு காரியம் இருக்கிறது. அவை அடிப்படையில் தற்காப்பை சார்ந்தது. காயத்தை மறைக்கும் ஒரு வழியாகும். அவற்றில் எதுவும் நேர்மறையான தீர்வு அல்ல. ஆனால் தேவனிடத்தில் ஒரு நேர்மறையான தீர்வு இருக்கிறது. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் வசனம் ஒன்றில் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் மூலம் நிறைவேறப் போகும் ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. இதுதான் அந்த வாக்குத்தத்தம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும். குறிப்பாக அந்த சொற்றொடரை கவனியுங்கள். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும். இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் விதமாக தேவன் நிராகரிப்புக்கு ஒரு தீர்வை வழங்கியுள்ளார். இது இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் சிலுவையின் மூலமாகவும் நமக்கு வருகிறது. சிலுவையின் முன்னோட்டமான ஏசாயாவின் பிரபலமான ஐம்பத்தி மூணாவது அதிகாரத்துக்கு நான் திரும்பப் போவதில்லை. அது பெயர் சொல்லப்படாத பாவமற்ற துன்பப்படும் கர்த்தருடைய ஊழியக்காரனின் காட்சியாகும். இந்த அதிகாரத்தில் உண்மையில் எந்த நபரின் பெயரும் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் புதிய ஏற்பாட்டின் அனைத்து எழுத்தாளர்களும் இந்த பெயர் சொல்லப்படாத ஊழியரை நசரேயனாகிய இயேசு என்று ஒருமனதாக அடையாளம் கண்டார்கள். நான் ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனங்களை வாசிக்கப் போகிறேன். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இதை பற்றிய விரிவான பகுப்பாய்வை வழங்க நேரம் என்னை அனுமதிக்கவில்லை. ஆனால் நான் ஒரு எளிய முழுமையான அறிக்கையை சொல்ல விரும்புகிறேன். அந்த தீர்க்க தரிசனத்தின் நிறைவேற்றமாக சிலுவையில் தெய்வீகமாக நியமிக்கப்பட்ட ஒரு பரிமாற்றம் நடந்தது. நமக்கு உரிய அனைத்து தீமைகளையும் இயேசு கிறிஸ்து தம்மேல் ஏற்றுக்கொண்டார். இதனால் விசுவாசத்தினாலே அவருக்குரிய அனைத்து நன்மைகளையும் நம்மால் பெற முடியும். இங்கே இந்த பரிமாற்றத்தின் சில அம்சங்கள் இருக்கிறது. ஒன்று, நாம் மன்னிப்பு பெறுவதற்காக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டார். இரண்டாவது, நாம் சுகத்தை பெறுவதற்காக அவர் நம்முடைய வியாதிகளுக்காக தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். மூன்றாவதாக, நாம் நீதிமான்களாக மாற அவர் பாவமானார். நான்காவது, நாம் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அவர் சாபமானார். ஐந்தாவது, நாம் அவருடைய ஜீவனை பகிர்ந்து கொள்ளும்படி அவர் நம்முடைய மரணத்தை மரித்தார். ஆனால் அதற்கெல்லாம் அப்பால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமது நிராகரிப்பையும் சுமந்தார். அவர் மனிதர்களாலும் இறுதியாக தேவனாலும் நிராகரிக்கப்பட்டார். மனிதர்களால் அவர் நிராகரிக்கப்பட்ட காட்சி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்தில் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவத்தருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். நிராகரிப்பு மற்றும் அதனோடு செல்லும் பாடுகளின் ஒரு தெளிவான காட்சியாகும். இயேசு கிறிஸ்து நம்முடைய இடத்தில் இதையெல்லாம் சுமந்து கொண்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
அவர் தனது சக மனிதர்களால் நிராகரிக்கப்பட்டார். அவர்கள் அவரை விட்டு விலகி சென்றார்கள். அவர் நம்முடைய நிராகரிப்பின் பாடுகளை நன்கு அறிந்திருந்தார். ஆனால் அதனுடன் முடிந்து போகவில்லை. மோசமானது இனிமேல் வரப்போகிறது. இறுதியானது என்னவென்றால் தேவனால் அவர் நிராகரிக்கப்பட்டதுதான். இது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் முதல் ஐம்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் மிக தெளிவாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆறாம் மணி நேரம் முதல் அது அது நண்பகல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும், மதியம் மூன்று மணி வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை அராமிக் மொழியில் இருக்கின்றன, ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாகும். அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது, இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். அராமிக் மொழியை அறியாத அவர்கள் ஏலி என்ற வார்த்தையை எலியா என்று நினைத்தார்கள். உடனே அவர்களில் ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்தான். மற்றவர்களோ, பொறு, எலியா இவனை ரட்சிக்க வருவானோ பார்ப்போம் என்றார்கள். இயேசு கிறிஸ்து மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமி அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. பாருங்கள், முதன்முறையாக இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். பிதாவாகிய தேவன் அவருடைய ஜெபத்திற்கு பதிலளிக்கவில்லை. தேவன் தம்முடைய குமாரனை விட்டு தம்முடைய கண்களை திருப்பிக் கொண்டார். அவருடைய கூக்குரலுக்கு தேவன் தம்முடைய செவிகளை அடைத்து கொண்டார். ஏன்? ஏனென்றால் அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்துடன் அடையாளம் காணப்பட்டார். இயேசுவை குறித்து பிதாவாகிய தேவனுடைய மனப்பான்மை நம்முடைய பாவத்தை குறித்து தேவனுடைய நீதியின் மனப்பான்மையாக இருந்தது. ஐக்கியத்தின் மறுப்பு ஒரு பூரணமான மற்றும் முழுமையான நிராகரிப்பு. இயேசு கிறிஸ்து அதை தமக்காக சகிக்கவில்லை. மாறாக அவருடைய ஆத்துமா பாவ நிவாரண பலியாக மாறியதால் சகித்தார். ஆகையால் பாவத்தை பற்றிய தேவனுடைய நீதியான அணுகுமுறை இயேசு கிறிஸ்துவை பற்றிய அணுகுமுறையில் வெளிப்படுத்தப்பட்டது. சிலுவையில் இருந்த அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து அராமிக் மொழியில் பேசியது எனக்கு மிகவும் முக்கியத்துவமானது. மருத்துவமனையின் அறைகளுக்கும் இன்னும் இதே போன்ற விஷயங்களிலும் நான் கவனித்தது என்ன என்று தெரியுமா? மக்கள் உண்மையான அழுத்தத்தில் இருக்கும்போது, மிகவும் வியாதிப்பட்டிருக்கும்போது, ஒருவேளை மரணத்தின் வாசலில் இருக்கும்போது, பொதுவாக அவர்களின் மனம் குழந்தை பருவத்தில் அவர்கள் முதலில் கற்றுக்கொண்ட மொழிக்கு திரும்பும்.
நான் இதை பலமுறை அனுபவித்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மனிதத்தன்மையை பற்றிய தெளிவான காட்சியை இது எனக்கு தருகிறது. அவருடைய மனம் அவர் தனது வீட்டில் பேசிய மொழிக்கு திரும்புகிறது. அவர் அராமிக் மொழியில் கதறி கூப்பிட்டார். அந்த பயங்கரமான இருளை நினைத்து பாருங்கள். தனிமையை பற்றி யோசித்து பாருங்கள். முற்றிலும் கைவிடப்பட்ட உணர்வு. முதலாவது மனிதனால், பின்பு தேவனால். நீங்களும் நானும் ஓரளவு நிராகரிப்பை அனுபவித்திருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு ஒருபோதும் அனுபவித்ததில்லை. பின்னர் விளைவை பாருங்கள். மிகவும் தத்துரூபமானது, மிகவும் துரிதமானது. அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. அதன் அர்த்தம் என்ன? தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள தடை நீக்கப்பட்டது. மனிதன் அவமானம் இல்லாமல், குற்ற உணர்ச்சி இல்லாமல், பயமின்றி தேவனிடத்தில் வருவதற்கான வழி திறக்கப்பட்டது. இயேசு நம்முடைய நிராகரிப்பை சுமந்தார். அதனால் நாம் அவருடைய ஏற்றுக்கொள்ளுதலை அனுபவிக்க முடியும். அதுதான் அந்த கிழிந்த திரைச்சீலையின் அர்த்தமாகும். இயேசு கிறிஸ்து நொறுங்கின உள்ளத்தோடு மரித்தார். அவரது பிதாவின் நிராகரிப்பு அவரால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் தேவனுக்கு நன்றி, இதன் விளைவாக அந்த கிழிந்த திரைச்சீலை கிடைத்தது. இது தேவனிடத்தில் நம்முடைய அணுகலை குறிக்கிறது. இறுதியாக தேவன் நம்மை எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறார் என்பதையும் பார்ப்போம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் ஐந்தாம் வசனம் வரைக்கும் பவுல் இதைத்தான் சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். சிருஷ்டிப்பு முன்பே தேவனுடைய நித்திய நோக்கம் என்ன? நாம் அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய மகன்களாக, அவருடைய மகள்களாக மாற வேண்டும் என்பதற்காக தான். அதை அடைவதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்ததன் மூலமாகத்தான் மட்டுமே. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்து நம்முடைய நிராகரிப்பை அனுபவித்த போது நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வழியை திறந்தார். நாம் தேவனுடைய மகன் மற்றும் மகள் என்ற ஸ்தானத்தை பெறுவதற்காக அந்த காலத்துக்கு மட்டும் அவர் குமாரன் என்ற ஸ்தானத்தை இழந்தார். அந்த ஆறாவது வசனம் எனக்கு பிடிக்கும். பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக நமக்கு இலவசமாக தந்தருளின என்று மொழிபெயர்க்கப்பட்ட அந்த வார்த்தை மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தையாகும்.
கன்னிமரியாளை வாழ்த்தும்போது தேவதூதன் பயன்படுத்திய வார்த்தையாகும். கிருபை பெற்றவளே, அதாவது நாம் தேவனுடைய சிறப்பான தயவை பெறுகிறோம். கிங் ஜேம்ஸ் பதிப்பு சொல்கிறது, பிரியமானவருக்குள் தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி செய்துள்ளார். அதுதான் நிராகரிப்புக்கான தீர்வாகும். இயேசு கிறிஸ்து உங்கள் நிராகரிப்பை சுமந்தார் என்பதை உணர்ந்து கொள்வதன் மூலம் நீங்கள் அவருடைய ஏற்றுக்கொள்ளுதலை பெறலாம். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை நிராகரிப்புக்கான தேவனுடைய தீர்வை நம்முடைய சொந்த வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நடைமுறை ரீதியாக விளக்குகின்றேன். நிராகரிப்பிலிருந்து ஏற்றுக்கொள்வதற்கு நாம் எவ்வாறு உண்மையில் கடந்து செல்ல முடியும்? ஆமேன்.